ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யத்தை கொடுக்குறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து காதில் புகார் அளவுக்கு வச்சுட்டாங்க. பயங்கரமாக வந்து புகை வந்துச்சு, ரத்தம் வந்துச்சு, எல்லாமே காதுலேருந்து வர ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது தான். சரி, என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டு தட்டை கழுவுறதுக்கு போனவுடனே அவங்க வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க முப்பது நிமிஷம் கைதியாக. அப்புறம் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு ஆனந்தி வந்தாங்க, அவங்களும் ரஞ்சித்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. சரியா, இவங்க கை கைதியாக. இப்போது ரூல்ஸை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பல்லக்கு வேணும் அப்படின்னா என்னென்ன ரூல்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க ராணுவ கேசரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறாங்க. ஒரு நாலு பேர் நீங்கள் உள்ள ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டு வந்தாங்க தெரியுமா, இந்த போருக்கு வந்தாங்களே, அந்த நாலு பேர் சேர்ந்து கேட்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து சரி, வாழ்க ராணுவ கேசரிலாம் வேண்டாம், வாழ்க நம்ம அரிமா நகரம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போதும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒருத்தவங்க எதுக்கு நம்ம புகழ்ந்து பேசணும்னு சொல்லி ராயன் வந்து கொஞ்சம் கருத்தாக பேசுகிறான். சரி ஓகேன்னு சொல்லி தீபக் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அப்போ பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இது படைத்தளபதி பேச வேண்டிய விஷயம் கிடையாது, மக்கள் பேசணும் அப்படின்ட்டாங்க. உடனே மக்கள்னு உடனே முத்துக்குமரன் கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துட்டான். சரி, அரை மணி நேரம் அவனுக்கு வந்து தண்டனை, மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து விட மாட்டாங்க. அவன் என்ன சொல்ல வைக்கிறான்னா, இந்த நாலு பேர் சொன்னாங்கல்ல, சாரி மட்டும் கேட்கக்கூடாது, அவங்க எங்களுக்கு பிணை கைதியாக வந்து வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலை போடுறான். எல்லாம் தெரிஞ்சு போயிட்டாங்க, என்னப்பா இது, மொதல் என்னடானா திருக்குறள் சொல்லணும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு, அடுத்து என்னடான்னா சரி சாரி சொல்லணுன்னீங்க, அடுத்து வந்து சாரி சும்மா ஜென்ரலாக சொன்னால் போதும்ன்றீங்க, இப்போ என்னடானா பிணை கைதியாக வரும்ன்றீங்க, என்னங்க அப்படின்றாங்க. சரியா, பிணை கைதிலாம் வர முடியாதுங்க, நாங்கள் சாரி தான் கேட்போம், அதுக்கு மேலே பண்ண முடியாதுன்னு சொல்லி கேர்ள்ஸ் வந்து வைக்கிறாங்க. அப்போ பாய்ஸ் டீம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பிடிச்சி வச்சிருக்க ரஞ்சித்தை ஆனந்தி நீங்கள் விடுங்க, நீங்கள் சாரி கூட கேட்க வேண்டாம், நீங்கள் கடைசியாக வந்து அதை விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் பிணை கைதியாக வரணுன்ட்டாங்க. டக்குன்னு அடுத்து சப்பா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டாங்க திருப்பி கேர்ள்ஸ். என்னங்க நீங்கள் திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் எப்படி இங்கே வர்றது, இங்கே படைத்தளபதி எல்லாருமே வந்து அங்கே எப்படி பிணை கைதியாக வரப்போ இங்கே யார் இருப்பா அப்படின்ற மாதிரி கருத்தாக பேசுகிறாங்க. முத்துக்குமரனும் தீபக்கும் வந்து அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பண்ணுறாங்க. அது வந்து என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஓவர் சவுண்டாக இருக்கா அப்போ மஞ்சரிக்கு தீபக்குக்கெலாம் அது ரொம்ப இரிட்டேட் ஆகுது, இரிட்டேட் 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 அப்படின்ற மாதிரி ஆகுது. இன்னொரு முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா கைதியாக இருந்து மக்கள்கிட்ட பேசலாம்னு சொன்னோடனே பவித்ரா திருப்பி நீங்கள் ஏன் உள்ள வரீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் தானே பேச சொன்னீங்கன்னு சொல்லி முத்துக்குமரன் பாயிண்ட்டை போட்டு அடைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினை வந்து ஒன் ஆன் ஒன் போனது வந்து செமையாக இருந்தது ஜாக்லின் கிட்ட. ஏன்னா வார்த்தைகள் வரல ஜாக்லின், இவன் நல்ல பேச்சாளர் அப்படின்றதுனால திறம்பட வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அடித்து நொறுக்குறாப்புல ஜாக்லினை. ஆ என்ன நான் கேள்வி செஞ்சேன், நாங்கள் எந்த நாட்டில் பேசினேன், அந்த நாட்டில் பேசினேன்னா அதற்கான ஆதாரம் என்ன, எப்போ பேசினேன், என்ன பேசினேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கேன். ஜாக்லினுக்கு வந்து நீங்கள் பேசுனீங்க எனக்கு தெரியுன்றான். என்ன பேசுனீங்க, இல்லை அப்போ அரைவேக்காடு இன்ஃபர்மேஷன், நீங்கள் அதை வந்து நீங்கள் உறுதி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறான். ஒரு பக்கம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களே டென்ஷன் ஆகிட்டு பாய்ஸே சரி நம்மளே வந்து பல்லக்க தூக்கி வச்சிருவோம்னு சொல்லி வச்சுட்டாங்க. அட பாவில, அதுக்கு பருத்தி மூட்டை எதுக்குடா குடோனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு கடைசி. இவ்வளோ தூரம் பண்ண பிறகு நீங்கள் எதுக்கு இவ்வளோ சிரத்தை எடுத்து பண்ணீங்க அந்த டாஸ்க் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ தூக்கி வச்சிட்டாங்களா? வச்ச பிறகு அது அப்படியே க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகிடுச்சு. சரியா? இப்போ மஞ்சரிக்கு வந்து கொஞ்சம் அப்படியே டென்ஷன் ஆகிடுச்சு திருப்பியும். என்னடா இது, நம்மளை வந்து எதுவுமே மதிக்காமல் படை தளபதி எதுவுமே பண்ணாமல் மக்கள்கிட்டே பே சேர்த்து அவங்களே பேசிக்கிட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டாங்களே, நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு மைண்ட் தாட் வந்துருச்சு. ஏன்னா போய் ஜாக்லின்ட்ட கேட்கும்போது, ஆமாங்க அங்கே அவங்களுக்குலாம் ஒற்றுமை இருந்துச்சுங்க, எல்லாரும் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க, உங்களுக்கு எங்கே ஒற்றுமை இருக்குது, நீங்கள் என்ன பேசுகிறீங்களா, ராணிக்கிட்டே சண்டை போடுறீங்க, அப்புறம் என்னத்தை உருப்பிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் வெளியே போயிட்டு இவனுங்க பண்ணுறதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி மாற்றிட்டே இருந்தானுங்க பசங்க. ஆனால் அது ஒரு தப்புங்க. பசங்க வந்து ஒரு இதில் ஸ்டாண்ட் கிளியராக இருந்திருக்கணும். தீபக் ஒன்று சொல்கிறாரு, ராஜகுரு ஒன்று சொல்கிறான், அப்புறம் வந்து இவன் முத்துக்குமரன் ஒன்று சொல்கிறான், மாற்றி மாற்றி சொல்லும் பொழுது எல்லாரும் வந்து டென்ஷன் ஆகிட்டேன் அப்படின்னு நமக்கும் கா காண்டா இருந்துச்சு. டேய் ஏதாவது ஒன்று சொல்லி தரீங்களா, அவங்க ஒன்றே பண்ண மாட்டாங்க, இதில் இவ்வளோ சொல்லி தான் எப்படா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் ஆச்சு. கரெக்டாக? ஸோ கடைசியாக பல்லக்க தூக்கி நடுவில் வச்சிடறாங்க. நடுவில் வச்சு முடிஞ்சிருச்சு, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டானுங்க. ஸோ அதோட அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இதுக்கு வந்து இவ்வளோ நேரம் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தேவையே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ தூரம் பேச வேண்டாம் அப்படிங்கிறது. இப்போ ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான விஷயம் இல்லை கரெக்டான ஒரு விஷயத்துக்கு நம்ம வாயை திறந்து பேசணும் அப்படின்ற விஷயத்துக்கு பேசலாம். இது வந்து நான் நமத்து போன ஒரு விஷயம். மஞ்சரி வந்து காலையில் டாஸ்க் படிச்சாங்களா, அப்போ அவங்களே தூக்கிட்டு வந்துருக்கணும் முதல் வேலையை. அதுக்கடுத்து பாய்ஸ் வந்து தானாக நின்றுப்பாங்க. அவங்க பண்ண தப்பு அதை யூஸ் பண்ணி இவங்க கேம் ஆடினது, அடுத்து இவங்க தண்ணி தர மாட்டேன்னது, அப்போ நீ தண்ணி தர மாட்டியா, அப்போ நான் பல்லக்கு தர மாட்டேன்றது, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிணை கைதி ஆகிறது, நீங்கள் வாங்கன்றது, இவங்க கைதி சிறை பிடிக்கிறது, இந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருந்த விஷயம் இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு சண்டைலாம் முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன இதில் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.